தீபாவளினா பளிச்சுன்னு ஞாபகத்துக்கு வர்றது பட்டு, பட்டாசு, பலகாரம். பலகாரம்னா ஞாபகத்துக்கு வர்றது மந்த்ரா கடலை எண்ணெய். அபார ருசி, ஆரோக்கியமான உடல் நலம். தீபாவளி அன்னைக்கு மட்டும் இல்ல, என்னைக்குமே கிச்சன்ல இருக்க வேண்டியது மந்த்ரா கடலை எண்ணெய் தான்.
வடகிழக்கு பருவமழையை ஒட்டி Koyambedu மொத்த விற்பனை அங்காடியில் எடுக்க வேண்டிய முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகள் குறித்து அறநிலையத்துறை அமைச்சர் சேகர் பாபு ஆய்வு செய்தார்.
செம்பரம்பாக்கம் ஏரி வந்து நேற்று வந்து திறந்திருக்காங்க. அதில் வந்து செல்வ பெருந்தகை வந்து எந்த ஒரு தகவலுமே சொல்லல. போன தடவையும் ஏரி திறந்தாங்க, என்கிட்ட எந்த ஒரு தகவலுமே சொல்லலை. என்ன சாதி பாகுபாடு பார்க்கப்படுதா அப்படிங்கிற மாதிரி ஒரு கேள்வி ஒரு
நிறைய வளர்ச்சியை நோக்கி சென்று கொண்டிருக்கின்றோம். மக்களை இந்த பெருமழை வெள்ளத்திலிருந்து காப்பாற்றுவதற்காக முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை மேற்கொண்டு வருகின்றோம். ஆகவே இது போன்ற சிறிய சிறிய சம்பவங்கள் பேசி தீர்க்கப்படும்.
சார், இந்த விவகாரத்துல வந்து
வேற யாருன்னா கேளுங்கப்பா.
இல்ல, இப்போ மழை காலங்களை வந்து மக்கள் திமுக அரசு வந்து நம்பக்கூடாது, எதிர்கட்சியா நம்ம தான் செயல்படணும் எடப்பாடி.
அவர் எதிர்கட்சியா இருந்தப்ப, அவர் ஆளுங்கட்சியா இருந்தப்ப என்ன செயல்பாடுன்னு மக்கள் நன்றாக அறிவார்கள். அவர் ஆளுங்கட்சியாக இருக்கின்ற பொழுது அவருடைய கால் கூட தரையில் படாமல் தான் சுற்றி சோண்டு பணியாற்றி கொண்டிருந்தார். எதிர்கட்சி காலத்தில் கூட கொரோனா நோய் தாக்கம் வந்தபோது உயிருக்கு பயந்து அனைவரும் பூட்டிய வீட்டுக்குள் இருந்தார்கள். எங்களுடைய முதலமைச்சர் அன்றைக்கு எதிர்கட்சி தலைவர் ஒருவர் தான் உயிரை துச்சமென மதித்து மக்கள் களத்தில் நின்று கொரோனாவை வென்று காட்டியவர். அவர் வெள்ள நிவாரண பணிகளை பற்றி கூறுவதற்கு எந்த அருகதையும் இல்லை.
இந்த ரோடை பிரேக் பண்ண ரோடை பிரேக் பண்ண போறோமா சார்?
ஒரு செய்தி வந்துச்சு.
ரோடை வந்து பிரேக் பண்ணி
இல்லை, அதாவது இங்கிருந்து செல்லுகின்ற அந்த கால்வாய் கட்டன் கவர் கால்வாயாக சாலையின் குறுக்கே அமைக்கப்பட இருக்கின்றது.
ஓகே
அதற்கு நகாயிடம் அனுமதி கேட்டு வெகு காலமாக ஆறு மாத காலமாக அது கிடப்பில் இருந்தது. தற்போது எங்களுடைய துறையுடைய செயலாளரும் உறுப்பினர் செயலாளரும் நகாய் உயர் அதிகாரியோடு கலந்து பேசி தற்போது அனுமதி அளித்திருக்கின்றார்கள். காவல்துறை அனுமதியும் பெறப்பட்டிருக்கின்றது. மழையினுடைய தன்மையை பொறுத்து அந்த பணி விரைவாக ஆரம்பிக்கப்படும். அந்த பணி நிறைவு பெறுகின்ற போது இங்கே தண்ணீர் தேங்கி நிற்கின்ற சூழல் முழுமையாக மாறும்.
சார், நம்ம Koyambedu மார்க்கெட்ல தூய்மை அப்படிங்கிறது ரொம்ப குறைவா இருக்கு. எப்பொழுதுமே இந்த அஹ், வெயில் காலத்திலே ரொம்ப கடுமையான சூழல் இருக்கு. இப்போ மழை காலத்துல ரொம்ப மோசமா இருக்கு.
இல்லை, மழையே Koyambedu மார்க்கெட்டை பொறுத்தளவில் பயன்படுத்துகின்ற பொருளுடைய தன்மை அந்த காலங்கள் முடிந்த பிறகு அவை பாதிப்படைகின்ற கெட்டுப்போகின்ற சூழல் இருக்கின்றது. மழை போன்ற காலங்களில் அந்த கெட்டுப்போகின்ற அந்த காய்கறிகள் போன்றவற்றை சேருகின்ற போது சேரும் சகதியமாகிறது உண்மைதான். அதற்காக தான் Koyambedu ஐ பொறுத்தளவு ஒரு தனி டிஆர்ஓவை இதற்கு ஆளுகைக்கு நியமித்திருக்கின்றோம். சிறு சிறு பிரச்சனைகள் அவ்வப்போது ஏற்படுவது உண்மைதான். அதையும் விரைந்து முடிக்கின்றோம். வருகின்ற காலகட்டங்களில் அதிகமான மேன் பவர், உடல் உழைப்பு ஆட்களை அதற்கு செலுத்தி நிரந்தரமாக தூய்மையை பாதுகாக்க அனைத்து நடவடிக்கைகளும் மேற்கொள்ளப்படும்.
சார், இப்போ நம்ம பிஹெச் சாலை வந்து இப்போ ஆறு மாதத்துக்கு முன்னாடி தான் போடப்பட்டது. ஆனா இந்த மழைக்கே வந்து தாங்கலை. ஏன்னா நம்ம இந்த பூந்தமல்லி ஹை ரோடு, மதுரவாயல் ரோடு, அப்புறம் இந்த இன்சைட் ரோடு எல்லாமே ஒரு ஆறு மாசத்துக்குள்ளதான் போட போடப்பட்டது.
எந்த சாலை? சரி,
ஆனா விரைவாவே குண்டு குழியா மாறதுக்கு என்ன காரணம்? தரமற்ற சாலையா போடப்படுறாங்களா?
அது முக்கியமாக சொல்ல வேண்டும், கனரக வாகனங்கள் அதிகமாக பயன்பாட்டிலே உள்ள சாலைகள். தார் சாலைகளை பொறுத்தளவில் தண்ணீர் தேங்கினாலே தார் தனியாக கற்கள் தனியாக பிரிக்கின்ற ஒரு சூழல் ஏற்படும். ஆனால் நீங்கள் சொல்லுகின்ற அந்த சாலை நேஷனல் ஹைவே சாலை. அது எப்பொழுது போடப்பட்டது, எப்பொழுது அந்த பாதிப்பு ஏற்பட்டது என்பதை எனக்கு தெளிவாக தெரியாது. துறை சார்ந்த கேள்விகளாக இருந்தால் நான் அனைத்தையும் அனைத்தையும் அறிந்து வைத்திருப்பேன். ஆகவே நிச்சயமாக தரமற்ற நிலை என்றால் ஆய்வு செய்யப்பட்டு மீண்டும் அதற்குண்டான சூழலை உருவாக்கி நிச்சயமாக அதற்குண்டான நடவடிக்கைகளை போர்க்கால அடிப்படையில் எந்த துறையாக இருந்தாலும் மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் மேற்கொள்வார்கள்.